முகம் வசீகரமாக நல்ல அழகாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் என்றால், கரு மங்கு இருக்கும் சில பேர்த்துக்கு, மங்கு கருப்பாக இருக்கும் மங்கு. அது பெண்களுக்கு அதிகமாக மங்கு இருக்கும். இந்த மங்கு இருந்தால் என்ன செய்யும், கர்ப்பப்பையில் பார்ப்பாங்க, அழகாக இருப்பாங்க. பேசும்போது அவங்க நம்ம எடை போடும்போது என்ன செய்யும், முகத்தை பார்த்தோன்னே ஒரு மாதிரி நினச்சிருவாங்க, வேலை இல்லாமல் போயிடும், பணம் கேட்க போவோம், அங்கேயும் தடைப்படும், வசீகரம் இல்லாமல் போயிடும். இதுக்கு அனைத்துமே இது மிகப்பெரிய வசீகரத்தன்மை.
ஓம் நம சிவாய.
ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். கோடான கோடி நமஸ்காரம். உடையில் இருக்கும் சுவாமிகளுக்கு முகம் வசீகரத்தன்மையாக நல்ல அழகாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நானே அழகில்லை, நீ எதுனா அழகை பற்றி பேசி நீ திட்டக்கூடாது இல்லையா? இருந்தாலும் ஒவ்வொரு சிறு வயதுகளை அந்த 25 30 வயசு வரைக்கும், 35 வயசு வரைக்கும் பார்க்கலாம். அந்த அந்த கல்யாணம் ஆகிற வரைக்கும், குழந்தை வரைக்கும் வரைக்கும் அழகு மேக்கப் பண்ணுவோம். அதுக்கு மேலே வீட்டுக்காரமாக கணவன் மனைவிக்குள்ளே சண்டையினால் முகம் எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போன்னு விட்டுருவோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முகம் வசீகரமாக நல்ல அழகாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் உடைய சந்தனம் நல்லா எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டார்ட்டான மாதிரி உங்கள் எல்லாத்துக்கும் ஈஸியான மெத்தேடு சொல்கிறேன். அது மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முகம் வசீகரம். குங்குமாதி தைலம்னு இருக்குது, குங்குமாதி தைலம் அதை எடுத்துக்கோங்க. குங்குமாதி தைலம் எடுத்துகிட்டு இரவு படுக்க போகும்போது நல்லா முகத்தை கழுவிட்டு, சோப் போட்டு கழுவாதீங்க, சும்மா கடல மாவு போட்டு கழுவிட்டு குங்குமாதி தைலம் அல்லது குங்குமாதியுடைய பேஸ்ட்டு விற்கிது, அது வந்து எல்லாம் முகத்தில் நல்லா அப்படியே மசாஜ் பண்ணிவிட்டு நைட்டு பூரா தூங்கிடுங்க. தூங்கிட்டு காத்தால் எந்திரிச்சு கடல மாவில் கழுவிட்டிங்கன்னா முகம் நல்ல வசீகரத்தன்மை ஏற்படும், கரும் புள்ளிகள் இருக்காது, வசீகரத்தன்மை ஏற்படும். ரெண்டாவது, போன இடம் வரக்கூடிய சில பேர் பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்து காசு கொடுக்க மாட்டாங்க, சில பேர் பார்த்தோன்னா இது பண்ண மாட்டாங்க, பல பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு இந்த குங்குமாதி தைலம் சிறப்பான வசீகரத்தன்மை ஏற்படும். அதுக்கடுத்து கருஞ்சீரக தைலம்னு இருக்குது. கருவளையம் கருமங்கு இருக்கும் சில பேர்த்துக்கு, மங்கு கருப்பாக இருக்கும் மங்கு. அது பெண்களுக்கு அதிகமாக மங்கு இருக்கும். இந்த மங்கு இருந்தால் என்ன செய்யும், கர்ப்பப்பையில் ஏதோ ஒரு வகையில் புண், கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். கேன்சர் இருந்தாலும் கூட இந்த மங்கு உண்டாகிறதுக்கு அடையாளம் இருக்குது. அப்போ இந்த மங்கு இருந்துச்சுனாவே கண்டிப்பாக அவங்க கர்ப்பப்பையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்க இந்த கருஞ்சீரக தைலத்தை அல்ல கருஞ்சீரகம் பொடி உள்ளே போட்டு காத்தால வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இப்படி காலை மாலை 2 வேளை சாப்பிட்டு வந்துருங்க. அப்புறம் அந்த கருஞ்சீரக தைலத்தை என்ன செய்யணும், முகத்தில் அப்படியே பூசிக்கணும். நைட்டு ஃபுல்லாக பூசிட்டு காத்தால முகம் கழுவும் போது என்ன செய்யணும், வேப்ப இலை டெய்லியும் எல்லோரும் செய்யலாம். வேப்பந்தலை நல்லா நல்லா பிடுங்கி அந்த புழு புழு இல்லாமல் நல்லா சுத்தமாக வாஷிங் பண்ணிட்டு கழுவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறீங்க. போட போகும்போது சுத்தமான மஞ்சள் பொடி அதில் இப்போ வந்து அரை கிலோவுக்கு 2 டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா அரைச்சி மை மாதிரி அரைச்சிக்கிறீங்க. டெய்லியும் காத்தால குளிச்சுட்டு முகம் சோப் போட்டு கழுவி குளித்து முடித்த பிற்பாடு அப்படியே முகத்தில் நல்லா கொஞ்சம் நல்லா தேய்ச்சி உடம்பு பூரா தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்படியே 5 நிமிஷம் கூட இருந்தால் போதும். தேய்ச்சிட்டு அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா முகம் வசீகரத்தன்மை ஏற்படும். நீங்களே செஞ்சு பாருங்களேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில சில நேரத்தில் தடைப்படும். அது சில காரியங்கள் சித்தா இயற்கை முறையெல்லாம் இதாகும். நம்ம பேசுகிறவனும் டக்கு டக்குன்னு போட்டுட்ருப்போம். ஆனால் சித்தர்களை வந்து இதெல்லாம் ஒரு சாவை நிவர்த்தி பண்ணது பண்ணிட்டு தான் செய்யணும். இது செஞ்சாவே முகம் வசீகரத்தன்மை ஏற்படும், நல்ல இளமை ஏற்படும், போனட தெய்வ கடாட்சங்கள் ஏற்படும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம். சில பேர் பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி வசீகரத்தன்மை இல்லாமல் பார்ப்பாங்க, அழகாக இருப்பாங்க. பேசும்போது அவங்க நம்ம எடை போடும்போது என்ன செய்யும், முகத்தை பார்த்தோன்னே ஒரு மாதிரி நினச்சிருவாங்க, வேலை இல்லாமல் போயிடும். பணம் கேட்க போவோம், அங்கேயும் தடைப்படும், வசீகரம் இல்லாமல் போயிடும். இதுக்கு அனைத்துமே இது மிகப்பெரிய வசீகரத்தன்மை. நிறைய முறை இருக்கிறது. இந்த 2 முறை ஈஸியான மெத்தட் செஞ்சு பாருங்கள். நல்ல வசீகரத்தன்மை ஏற்படும். சர்வலோக தனவசியம் ஜனவசியம் உண்டாகும், நல்ல மாற்றம் ஏற்படும், தெய்வ கடாட்சம் உண்டாகும். அதுக்கு அறிவோம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீ நம இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதிகமாக வந்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை கறி மாமிசங்கள் உண்ணாதீங்க, முட்டை சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி பண்ணப்போ ரொம்ப விசேஷமாக ஏற்படும். இது செய்து பாருங்கள். முக வசீகரம் மூலமாக தனவசியம், லோகவசியம், அஷ்டவசியம் சித்தி உண்டாகும். இது செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கொடான கோடி நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய.